ஒரு ஊரில் தனபால் என்பவன் தன் குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் பிறந்தது ஒரு ஏழை குடும்பம் என்பதால் அவனது பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு அவனை ஒரு மளிகை கடையில் வேலைக்கு சேர்த்து விட்டார் அவனது அப்பா. தனபாலும் அந்த மளிகை கடையில் நல்ல முறையில் சுறுசுறுப்பாக அவனது முதலாளிக்கு விசுவாசமாக 20 வருடங்களாக வேலை செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு வரை அவன் வாங்கும் சம்பளம் போதுமானதாக இருந்தது. ஆனால் திருமணம் ஆன பிறகு நிறைய செலவுகள் வந்ததால் அவன் வாங்கும் சம்பளம் போதுமானதாக இல்லை. ஒரு நாள் இரவு தனபால் வீட்டில் சாப்பிட்டு கொண்டே தன் மனைவியிடம் பேசிக்கொண்டிருந்தான். அப்போது, 20 வருஷமா இந்த மளிகை கடையில் வேலை பார்க்குறேன். மளிகை ஜாமான் எங்கே வாங்கணும், எவ்வளவு, எப்படி வாங்கணும் எல்லாம் தெரியும். கடையோட நுணுக்கங்கள் எல்லாம் தெரியும். வாங்குற சம்பளமும் சரியாக பத்த மாட்டேங்குது. நம்ம ஏன் தனியாக சொந்தமாக ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கக்கூடாது என்று தன் மனைவியிடம் கூறினான். அதற்கு அவனது மனைவியும், நல்ல யோசனை தான், சீக்கிரம் அதற்கான வேலைகளை பாருங்க என்று சொன்னாள். மறுநாள் தனபால் தனது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சிலரிடம் இந்த யோசனையை பற்றி விவாதித்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு நண்பர் ஒருவர், ஏண்டா தனபால் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிற, இப்போ எல்லா பிஸ்னஸும் டல்லாக தான் போயிட்டுருக்கு. நீ கடனை உடனே வாங்கி தொழிலை தொடங்கி அது நஷ்டமாக போச்சுன்னா என்ன பண்ணுவ என்று கேட்க, மற்றொரு நண்பன், இப்போ அந்த மளிகை கடையில் வாங்குற சம்பளம் பரவாயில்ல தானே, கொஞ்சம் சம்பளம் வேணால் ஏற்றி கேட்டுப்பாரு. அதை விட்டுட்டு நீ தனியாக மளிகை கடை தொடங்குறேன்னு தொடங்கி அது சரியாக போகலைன்னா ஏற்கனவே இருந்த வேலையும் போய் தொழிலும் நஷ்டமாச்சுன்னா ஊரில் இருக்கிறவன் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன் எல்லாம் சிரிப்பானுங்க, இவனுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலைன்னு சொல்லுவாங்க, நல்லா யோசிச்சுக்கு என்று சொன்னான். பிறகு மற்றொரு உறவினர் ஒருவர், தனபால் நீ ஏற்கனவே நல்ல சம்பளம் தான் வாங்குற, எதுக்கு இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்படுற, எதுவாக இருந்தாலும் நல்லா யோசிச்சுக்கு என்று கூறினார். இந்த கருத்தை எல்லாம் கேட்டு குழப்பமடைந்த தனபால் வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம் நடந்த அனைத்தையும் கூறி, அவங்க சொல்கிற மாதிரி எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பேசாமல் இந்த வேலையை அப்படியே தொடர்ந்து செய்யலான்னு இருக்கேன். மாதம் ஆனால் சம்பளம் வந்துடும், முதலாளியும் சின்ன சின்ன உதவி கேட்டால் செய்கிறாரு. இதை விட்டுட்டு தனியாக தொழில் தொடங்கி அது சரியாக போகாமல் நஷ்டம் ஆச்சுன்னா வெளியில் தலை காட்ட முடியாது. ஒவ்வொருத்தனும் ஒன்று பேசுவான், நக்கல் செய்வானுங்க. எதுக்கு தனியாக கடை ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன அந்த யோசனையை விட்டுறலான்னு நினைக்கிறேன் என்று சொன்னான் தனபால். அதை கேட்ட அவனது மனைவி, 4 பேர் 4 விதமான கருத்துக்களை சொல்ல தான் செய்வாங்க, அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த தொழிலை பற்றி நல்ல அனுபவம் இருக்குது, உங்களுக்கு துணையாக நானும் இருக்கேன், நீங்கள் தைரியமாக கடையை ஆரம்பிங்க, பார்த்தரலாம் என்று கூறினாள். தனபாலும் ஒரு மனதாக தனியாக சொந்தமாக புதிய மளிகை கடை ஒன்றை தொடங்கினான். தொடங்கி சிறிது காலம் வியாபாரம் சுமாராக போய்கொண்டிருந்தது.
அவன் மனம் தளரும் நேரத்தில் அவனது மனைவி அவனுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தாள். சிறிது காலம் சென்ற பிறகு அவனது வியாபாரம் நன்றாக போக ஆரம்பித்தது. வியாபாரம் பெருகி பணவரவும் அதிகமானது. அந்த பணத்தை வைத்து அவனது கடையை மேலும் விரிவுபடுத்தினான். அவன் எதிர்பார்க்காத அளவுக்கு வியாபாரம் நன்கு போய்க் கொண்டிருந்தது. அப்போது அவனது நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் அவனிடம் வந்து, பரவாயில்ல தனபால், வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு, பெரிய ஆளாயிட்ட, நான் தான் அப்போவே சொன்னேன்ல தனியாக தொழில் தொடங்கினா நல்லா போகணும்னு சொன்னேன், பாத்தியா இப்போ எப்படி நல்லா போகுது என்று கூறினார்கள். அதை கேட்ட தனபால் அவர்கள் முன்பு கூறியதை மனதிற்குள் நினைத்து கொண்டே ஆம் என்று தலையை ஆட்டினான். பிறகு வீட்டிற்கு சென்ற தனபால் தன் மனைவியிடம் நண்பர்கள் கூறியதை சொன்னான். இவங்க என்ன சொல்லுவாங்களோ அவங்க என்ன சொல்லுவாங்களோ என்று மற்றவங்களுக்கு பயந்து நம்ம தனியாக கடை வைக்காமல் இருந்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கை அப்படியே கஷ்டத்தில் தான் இருந்திருக்கும். அவங்க பேசுகிறதுக்கெல்லாம் பயப்படாமல் நம்ம தொழில் தொடங்கினதால தான் வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருக்கு, நம்ம வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் என்று கூறினான் தனபால். அவனது மனைவியும், ஆமாம், நம்ம நல்லா இருந்தாலும் சரி, தாழ்ந்து போனாலும் சரி, இல்லை அப்படியே இருந்தாலும் சரி, நாலு பேர் நாலு விதமாக பேசத்தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம இந்த காதில் வாங்கிட்டு மறுக்காதில் வெளியே விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கணும் என்று கூறினாள். இந்த கதையில் வருவது போல் நம்மில் பெரும்பாலானவர்கள் தங்கள் நண்பர்கள், சொந்தக்காரர்கள், பொதுமக்கள் என பலதரப்பட்டவர்களின் கருத்திற்கும் பேச்சிற்கும் ரொம்ப இடம் கொடுத்து விடுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பயத்தால் தங்கள் சொந்த வாழ்க்கையை தாம் விரும்பியபடி அமைத்துக் கொள்வதில்லை. நஷ்டப்பட்டு விட்டால் மற்றவர்களின் கேலி பேச்சுக்கு ஆளாகி விடுவோமோ என்று பயந்து கொண்டு பலர் சொந்தமாக தொழில் தொடங்குவதே இல்லை. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் வெற்றி வேட்கையை விட அந்த நாலு பேரின் விமர்சனம் பற்றிய பய உணர்வுக்குத்தான் பலம் அதிகமாக இருக்கிறது. கோட்டையை பிடிக்க ஆசைப்படாதே, மற்றவர்கள் உன்னை பைத்தியக்காரன் என்று கேலி செய்வார்கள் என நண்பர்களும் உறவினர்களும் ஏதாவது சொல்வார்களே என்ற பயத்தால் ஏராளமானவர்கள் உயர்ந்த லட்சியங்களை தீர்மானித்துக் கொள்வதில்லை, முன்னேறுவதற்கான ஒரு வழியையும் தேர்ந்தெடுப்பதில்லை. எனவே மற்றவர்கள் குறை சொல்வார்களே, கேலி செய்வார்களே என்று நினைத்து பயப்படாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்களுக்கு பிடித்ததாக மகிழ்ச்சியாக வாழுங்கள்.